ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி பக்ரீத். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், பக்ரீத்னாலே வந்துட்டு கடல் பாசியும் வட்டலப்பமும் தான் நம்ம வந்து ஃபேமஸாக செய்வோம். அதாவது எங்கள் ஊர் சைடெலாம் அப்படி தான். உங்கள் ஊரில் எப்படி அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது இந்த வட்டலப்பம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 20 முட்டை, அதுக்கப்புறம் இந்த கரண்டியால் ஒரு 3 கரண்டி ஜீனி, ஒரு 10 ரூபாய் பால் பாக்கெட் ஒன்று, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் பிஸ்தா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நட்ஸு எதுனா உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் நுணுக்கி போட்டுக்கலாம். ஓகேவா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் வச்சு ஒரு 20 நிமிஷம் வச்சு அவிச்சு எடுத்துடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியும் சொல்லுங்கள், தெரியாட்டினாலும் சொல்லுங்கள். நான் அடுத்த விலாகில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. இது கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரிலாம் செய்ய வராது, என்னுடைய ஹஸ்பண்ட் சூப்பராக செய்வாங்க. இப்போ அவங்க தான் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது முட்டை அடிக்கிற இது இருக்குது பார்த்தீங்களா, முட்டை அடிப்போம் இல்லையா, அதை வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. அதை இப்போதைக்கு எங்களால் தேட முடியலை. ஓகே, நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபைனலி இப்படி தான் வந்திருக்கு. கொஞ்சம் சுடும் பார்த்து எடுங்க. இந்த மாதிரி தான் துணியெல்லாம் கட்டி தான் வைக்கணும், இல்லாட்டி அதுக்குள்ளே வந்துட்டு தண்ணி போயிடும். ரொம்பவே இது வந்து செய்கிறது கொஞ்சம் சிரமம்தான். ஏன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க வடை சட்டி வச்சு வடை சுட்டாதான் வந்து பக்ரீத் ரம்ஜான் சொல்லுவாங்க பெரியவங்க. இப்போ எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இப்போ அந்த மாதிரி வடையெல்லாம் சுடுறதே கிடையாது யார் வீட்லேயும். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் சைடு எல்லாமே இப்படி தான் செய்வாங்க. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு முட்டை கேக் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நாங்கள் வந்து வட்டலப்பம் அப்படின்னு சொல்லுவோம். இது கூடவே வந்து கடல் பாசியும் காய்ச்சியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி, உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்குமா, இல்லை நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.